எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மக்களே, நல்ல அருமையான இடத்துல கூடிய G+2 FLOORS கொண்ட அழகான தனி வீடு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடு எப்படி இருக்குன்னா, உள்ள டியூப்ளஸ் ஹவுஸாக இல்லாமல் ரெண்டல் இன்கம் வாடகை வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரியான வீடை வந்து கட்டியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அருமையான வீடுங்க. இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, Chennai யில் போரூர் கார்டன்னா தெரியாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. போரூர் கார்டன் பக்கத்தில் போரூர் டோல்கேட் அப்படின்னா வானகரம் டோல்கேட்னு சொல்லுவாங்க, எல்லாருக்குமே தெரியுங்க. அதிலிருந்து உள்ளே போனோம்னா போரூர் கார்டன் அப்படிங்கிறது ஃபுல்லாகவே அப்ரூவ்டு லேஅவுட்டுங்க. இப்போ இந்த போரூர் கார்டனை பற்றி சில விஷயம் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். போரூர் கார்டனில் இடம் வாங்கினவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80% மக்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபாரினில் தான் இருக்காங்க. நல்லா வந்து நல்ல பெரிய லேஅவுட்டாக வந்து போட்டாங்க. ஃபேஸ் 1 ஃபேஸ் 2ன்னு போட்டாங்க. அதில் ஒரு ப்ராப்பர்ட்டி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த இடம் இருக்கக்கூடிய ரோட்டோட அகலம் பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடுங்க. இடத்தோட ஃப்ரண்டேஜ், லேண்டு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 50 அடிங்க. அந்த இடத்தோட, அதாவது லேண்டோட டைமென்ஷன், இடத்தோட நீள அகலம் பார்த்தீங்கன்னா 50க்கு 29. இடத்தோட மொத்த square feet, total square feet பார்த்தீங்கன்னா 1450 சதுரடிங்க. இதில் எப்பேற்பட்ட பில்டிங் கட்டியிருக்காங்க அப்படின்னா, கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபுல்லாக கார் பார்க்கிங்க்கு வந்து கட்டியிருக்காங்க. கீழே ஃபுல்லாகவே கார் பார்க்கிங் விட்டுக்கிறாங்க. கிட்டத்தட்ட மினிமம் குறைஞ்சது வந்து ஒரு 7 கார் நிறுத்தலாங்க. அதே மாதிரி லிஃப்ட்டு ப்ரொவிஷன் வந்து வச்சுருக்காங்க. லிஃப்ட்டு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து லிஃப்ட்டு போட்டுக்கலாம். கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக கார் பார்க்கிங்கு. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் 3 BHK 3 பெட்ரூமில் வீடு. செகண்ட் ஃப்ளோரில் 3 பெட்ரூமில் வீடு. அதுக்கு மேலே மொட்டை மாடியில் ஓப்பன் டெரஸாக வச்சுருக்காங்க. நாளைக்கு ஃப்யூச்சரில் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட பண்ணிக்கலாம். இந்த பில்டிங்கோட ஏஜ் பார்த்தீங்கன்னா 3.5 இயர்ஸ் ஓல்டு தாங்க. 3.5 வருஷம் தாங்க ஆச்சு இந்த பில்டிங் கட்டி.
இதோட ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங், வடக்கு பார்த்த பிளாட்டு தாங்க இந்த வீடு. வீடும் வந்து நார்த் ஃபேஸிங் தான், பிளாட்டும் நார்த் ஃபேஸிங் தான். அதே மாதிரி இடம் வந்து CMDA approved, building plan approved வாங்கியுமா வீடு வந்து கட்டியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்ல அருமையான வீடுங்க. அதாவது போரூர் கார்டனை பற்றி தெரிஞ்சவங்க, போரூர் கார்டனில் நமக்கு வந்து இடம் வாங்க மாட்டோமா, வீடு வாங்க மாட்டோமா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான பையர்ஸ் வந்து இந்த பதிவை பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு டிலே பண்ணாமல் எங்களுக்கு வந்து டைரெக்டாக வந்து காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறோம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா எங்களுடைய ஸ்டாஃபை வந்து உங்களுக்கு வீடு காட்டுறதுக்கு அனுப்பிச்சி விட்றோம். பாருங்கள், வீடு கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 1450 சதுரடி இடத்தோட கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோரை கட்டியிருக்கக்கூடிய இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 2,65,00,000 ரூபா வந்து அந்த இடத்தின் உரிமையாளர் வந்து சொல்கிறாங்க. ஃபைனலாக 2.60னா அப்படிங்கிற 2.60 தான் ஃபைனல் ரேட்னு சொல்லியிருக்காங்க. அது கீழே வந்து குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பதிவை பார்த்துட்டு போரூர் கார்டனில் வீட்டோட வாங்கணும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு கால் பண்ணி பேசுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல அருமையான ஏரியாவில், காமாக டீசெண்டான ஏரியாவில் இருக்கக்கூடிய அழகான தனி வீடு விற்பனைக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற நல்ல இடத்துல கூடிய வீட்டோட அடுத்த பதிவில் சந்திப்போம்.